வணக்கம். செய்திச் சுருக்கம். கருணாநிதி நினைவிடம் பிப்ரவரி இருபத்தி ஆறில் திறப்பு. தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி மறைந்தார். அவரது உடல் சென்னை மெரினா கடற்கரையில் அண்ணாதுரை நினைவிட வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் கருணாநிதிக்கு தமிழக அரசு சார்பில் நினைவிடம் அமைக்கப்படும் என நூற்றி பத்தாவது விதியின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இரண்டு புள்ளி இரண்டு ஒரு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் முப்பத்து ஒன்பது கோடி செலவில் நினைவிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஏழு மணிக்கு கருணாநிதி நினைவிடத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைக்க உள்ளார். இதற்கான அறிவிப்பை முதல்வர் ஸ்டாலின் சட்டசபையில் வெளியிட்டார். எதிர்க்கட்சி, கூட்டணி கட்சி உட்பட அனைத்து கட்சி உறுப்பினர்களும் வர வேண்டும் என சபாநாயகர் மூலம் கேட்டுக்கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
புதுவை சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல், திமுக காங்கிரஸ் வெளிநடப்பு. புதுச்சேரி சட்டசபையில் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதால் பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பாக மத்திய நிதித்துறை மற்றும் உள்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். லோக்சபா தேர்தல் வருவதால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை மார்ச் மாதம் தாக்கல் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய புதுச்சேரி சட்டசபை இன்று கூடியது. முன்னாள் அமைச்சர் கண்ணன், தேமுதிக தலைவர் விஜயகாந்த், எம் எஸ் சுவாமிநாதன், பங்காரு அடிகளார், சங்கரையா, ஃபாத்திமா பீபி ஆகியோரின் இரங்கல் குறிப்புகள் வாசிக்கப்பட்டன. பின்னர் நிதித்துறை பொறுப்பை வகிக்கும் முதல்வர் ரங்கசாமி ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை அரசின் செலவினங்களுக்கு நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு கோடிக்கு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். மத்திய அரசு நிதி ஒதுக்கிவிட்டார்கள், முழு பட்ஜெட்டை முயற்சி எடுத்திருந்தால் போட்டிருக்கலாம். முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்யாதது மக்களுக்கு செய்த துரோகம் என குற்றம் சாட்டி திமுக காங்கிரஸ் கட்சியினர் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் நடப்பாண்டில் அரசின் கூடுதல் நிதி செலவினங்களுக்கு ஒப்புதல், பொதுத்துறை நிறுவனங்களின் ஏடுகள் வைக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டன. இதனைத் தொடர்ந்து காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு அலுவல்களை முடித்து சபை நடவடிக்கை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார். விவசாயிகள் நலன் முக்கியம், பிரதமர் மோடி உறுதி. பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடந்தது. இதில் கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டால் ஒன்றுக்கு முன்னூற்று பதினைந்தில் இருந்து முன்னூற்று நாற்பதாக உயர்த்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. நாடு முழுவதும் உள்ள விவசாய சகோதர சகோதரிகளின் நலன் தொடர்பான ஒவ்வொரு தீர்மானத்தையும் நிறைவேற்ற எங்கள் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இந்த சூழலில் கரும்பு கொள்முதல் விலையில் வரலாற்று சிறப்புமிக்க உயர்வுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையால் கோடிக்கணக்கான விவசாயிகள் பயனடைவர் என பிரதமர் மோடி கூறினார்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏழாவது முறையாக சம்மன். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை தொடர்ந்து சம்மன் அனுப்பி வருகிறது. அதனை அவர் தொடர்ந்து நிராகரித்து வருகிறார். பதினான்காம் தேதி ஆறாவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. அதில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு ஆஜராகி விளக்கம் அளிக்கும்படி தெரிவித்திருந்தது. அதனையும் கெஜ்ரிவால் புறக்கணித்த நிலையில் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையினர் மனு தாக்கல் செய்தனர். இதை விசாரித்த நீதிமன்றம் கடந்த பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகும்படி கெஜ்ரிவாலுக்கு உத்தரவிட்டது.
அப்போது கெஜ்ரிவால் மார்ச் முதல் வாரம் வரை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கவிருப்பதால் இந்த வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதையேற்ற நீதிமன்றம் வழக்கை மார்ச் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. தற்போது இன்று ஏழாவது முறையாக அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பியுள்ளது. அந்த சம்மனில் வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை தனக்கு அனுப்பிய சம்மன்கள் சட்டவிரோதமானவை என குற்றம் சாட்டியுள்ள அரவிந்த் கெஜ்ரிவால், அமலாக்கத்துறையின் சம்மனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் திரும்ப திரும்ப சம்மன் அனுப்புவதை விட்டுவிட்டு நீதிமன்றத்தின் முடிவுக்காக அமலாக்கத்துறை காத்திருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உண்ணாவிரதம் இருந்த விவசாயிகளை குண்டுகட்டாக தூக்கிய போலீஸ். திருவண்ணாமலை செய்யாறு மேல்மா சிப்காட் திட்டத்தை திரும்ப பெற கோரியும் இந்த விவகாரத்தில் தங்களை விவசாயிகளே இல்லை என கூறிய அமைச்சர் ஏவாவேலு பதவி விலக வலியுறுத்தியும் முதல்வரை சந்திக்க செய்யாறு விவசாயிகள் புறப்பட்டனர். இருபதாம் தேதி கிளம்பிய அவர்களை போலீசார் தடுத்ததால் இரண்டு நாட்களாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று அதிகாலை செய்யாறு உண்ணாவிரத பந்தலில் தூங்கிக் கொண்டிருந்த முக்கிய போராளிகளான தேவன், மாசிலாமணி, ராஜா உள்ளிட்ட ஏழு விவசாயிகளை போலீசார் குண்டுகட்டாக தூக்கினர். முதலுதவி அளிப்பதாக கூறி வலுக்கட்டாயமாக ஆம்புலன்ஸில் ஏற்றி திருவண்ணாமலை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர்.
நீங்க எல்லாரும் உண்ணாவிரதத்துல இருந்து உங்களை
ஆ உண்ணாவிரதத்தில்
உண்ணாவிரதம் ஐயா,
எத்தனை பேர் எத்தனை
இருந்தோம்.
உண்ணாவிரதம் இல்லை ஐயா.
மணிக்கு வண்டியில ஏத்துனாங்க?
எங்களை அஞ்சரை
அஞ்சு அஞ்சு அஞ்சே கால் மணிக்கு ஏற்றினாங்க ஐயா. அஞ்சே கால் அஞ்சரைக்கு ஏற்றினாங்க ஐயா.
அஞ்சு மணிக்கெல்லாம் ஏத்திட்டாங்க.
கொட்டையை மொத்தமாடி காலி பண்ணி ஏற்றினாங்க.
வலுக்கட்டாயமா
வள்ளு கட்டாயமா ஏற்றினாங்க ஐயா.
தூங்கின்னு இருந்தோம் ஐயா. தூங்கின்னு இருந்தவங்கள எழுப்பி செக் பண்றேன்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் நீர் இது நோய் இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா நாங்க வரலன்னு சொன்னோம்னா எல்லாம் எனர்ஜியோட தான் இருக்கிறோம்.
தூங்கி வந்து தூங்கி தூக்கின்னு வர்றாருங்க ஐயா. செக் பண்ணுற சொல்லிட்டு எங்களை ஏற்றி வந்து வள்ளு கட்டமாக ஏற்றுறாரு. ஜீவரத்ன இன்ஸ்பெக்டரும் விஸ்வநாதன் இன்ஸ்பெக்டர் தான் எங்களை வந்து கலர் ட்ரெஸ்ஸில் வந்து தூக்குனாருங்க.
விஸ்வநாதன் இன்ஸ்பெக்டரே தான் தூக்குனாங்க.
அவங்க இன்ஸ்பெக்டர் தூக்குறாருங்க.
அவங்க எல்லாமே மப்டியில தான் வந்து நைட்டு எல்லாமே மப்டியில தான் வந்து
எல்லாருமே மம்டியில் வந்து தூக்குறாருங்க. நைட்டு இருட்டிலே தூக்குறாருங்க எங்களை.
எங்க போராட்டத்தை சிதைக்கிறதுக்கு,
அப்போ உங்களுக்கு உடம்புலாம் எல்லாம் நல்லா இருக்குங்களா?
எங்க எல்லாருக்கும் ஒரு ஆள் மட்டும் தான் எங்க அங்கே இட்டுன்னு வந்தாலும் அன்கண்டிஷன் ஆகிட்டாருங்க ஒரு ஆள். நாங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரமே போனாச்சு.
அங்கேயே ட்ரீட்மெண்ட் பார்த்துலாம். ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அடுத்து தொடர்ந்தே இருக்கணும். எங்க எங்களோட கோரிக்கையை வந்து தமிழக அரசு தெரியப்படுத்தினதுக்காக நாங்கள் வந்து உண்ணாவிரதம் உட்காந்தோம். தெரியப்படுத்த முடியல எங்களால். இவ்வளோ தீனு வந்துட்டாங்க.
எங்க
முதலமைச்சர்
உங்களால்
போராட்டத்தை
அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க.
உங்கள் பாலாட்ட கலையத்தை சிதைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணாங்க எங்களை.
கலைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வழி.
நேற்றுக்கு ரெண்டு பேர் தூக்கி போய் ஹாஸ்பிட்டல் வச்சாங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்க, வந்தாசியில் இருக்காங்க.
வந்தவாசியில இருக்காங்க நேற்று ரெண்டு பொண்ணு.
ஆனால் அவங்களும் வந்தாசி, ஆனால் எங்களை திருவண்ணாமலை.
அரசின் திட்டங்களுக்கு அடிக்கல், கூட்டணி குறித்தும் முக்கிய முடிவு. பிரதமர் பயணத்தின் முழு விவரம். பிரதமர் மோடி பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டில் அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் பாஜ பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க தமிழகம் வரவுள்ளார். திருப்பூர், கோவை, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி என அவர் செல்லும் சுற்றுப்பயண விவரம் வெளியாகியுள்ளது. இருபத்தி ஏழு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு திருவனந்தபுரத்திலிருந்து தனி விமானத்தில் கிளம்பும் பிரதமர் இரண்டு மணி அளவில் கோவை சூலூர் வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செல்கிறார். பல்லடத்தில் பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரையை நிறைவு செய்து அங்கு நடக்கும் பொதுக்கூட்டத்திலும் பேசவுள்ளார். நிகழ்ச்சியை முடித்துவிட்டு மாலை ஐந்து மணி அளவில் ஹெலிகாப்டரில் மதுரை செல்கிறார். அங்கு தனியார் பள்ளியில் நடக்கும் சிறு குறு நடுத்தர தொழிலாளர்கள் தொடர்பான நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார்.
தொடர்ந்து திருப்பரங்குன்றம் சாலையில் உள்ள நட்சத்திர விடுதிக்கு பிரதமர் செல்ல உள்ளார். அங்கு அரசியல் கட்சியின் முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்களை பிரதமர் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி காலை சாலை மார்க்கமாக பிரதமர் மதுரை ஏர்போர்ட் செல்கிறார். எட்டு நாற்பது மணி அளவில் ஹெலிகாப்டரில் புறப்பட்டு தூத்துக்குடி செல்கிறார். தூத்துக்குடி வ உ சி துறைமுக வளாகத்தில் நடக்கும் விழாவில் குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோவின் ராக்கெட் ஏவுதளத்துக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஐநூற்று ஐம்பது கோடியில் கட்டப்பட்டுள்ள ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமருடன் முதல்வர் ஸ்டாலினும் பங்கேற்கிறார். பின் தூத்துக்குடியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருநெல்வேலி செல்லும் பிரதமர் அங்கு நடக்கவுள்ள பாஜ பொதுக்கூட்டத்தில் பேசவுள்ளார். நிகழ்ச்சி முடித்து மாலை ஹெலிகாப்டரில் கேரளா செல்கிறார். பிரதமரின் பயணத்திட்ட நாட்கள் முடிவாகிவிட்டது. புறப்படும் மற்றும் வரும் நேரத்தில் ஒரு சில மாற்றம் இருக்கலாம். சில தினங்களில் இறுதி செய்யப்பட்டு தமிழக அரசுக்கு வழங்கப்படும் என பிரதமர் அலுவலக வட்டாரங்கள் கூறின.
இருபத்தைந்து லட்சம் வீடுகளில் சோலார் மின் நிலையம். இந்தியா முழுதும் ஒரு கோடி வீடுகளுக்கு பி எம் சூர்யாகர் முஃப்த் பிஜ்லி யோஜனா எனப்படும் சூரிய வீடு இலவச மின் திட்டத்தை ஜனவரியில் பிரதமர் மோடி அறிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் வீட்டு மொட்டை மாடியில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. அந்த மின் நிலையத்தால் குடும்பத்துக்கு மாதம் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் கிடைக்கும். உபரி மின்சாரத்தை மின்வாரியத்திற்கு விற்கலாம். இந்த திட்டத்தில் பங்கேற்க விரும்புவோர் P M Suryaghar dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். ஒரு கிலோவாட் திறனில் மின் நிலையம் அமைக்க முப்பதாயிரம் ரூபாய், இரண்டு கிலோவாட்டிற்கு அறுபதாயிரம் ரூபாய், மூன்று கிலோவாட் மற்றும் அதற்கு மேல் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. இந்த தொகை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்கும் பணி முடிந்த முப்பது நாட்களுக்குள் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். தமிழக மின்வாரியம் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி வீடுகளுக்கு மின் விநியோகம் செய்கிறது. பிரதமர் மின் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பிரிவு அலுவலகத்திலும் குறைந்தது ஆயிரம் வீதம் தமிழகம் முழுதும் இருபத்தைந்து லட்சம் வீடுகளில் மொட்டை மாடி சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க அரசு இலக்கு நிர்ணயித்து பொறியாளர்களுக்கு மின்வாரியம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. வீடுகள் மற்றும் கட்டடங்களின் கூரை, மொட்டை மாடிகளில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மின்வாரிய பிரிவு அலுவலகங்களில் சாத்தியக்கூறு ஒப்புதல் பெற வேண்டும். மூன்று கிலோவாட் வரை அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதில் இருந்து சமீபத்தில் விலக்கு அளிக்கப்பட்டது. இது குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மின் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்க பொறியாளர்களுக்கு மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது.
பதினெட்டு மீனவர்கள் விடுதலை, இலங்கை கோர்ட் உத்தரவு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் பத்தொன்பது பேரை பிப்ரவரி எட்டாம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்தது. அவர்களிடமிருந்து இரண்டு விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். மீனவர்கள் பத்தொன்பது பேரும் இன்று இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது பத்தொன்பது மீனவர்களில் பதினெட்டு பேரை விடுதலை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. படகு ஓட்டுநரான ஜான்சன் மட்டும் இரண்டு முறை எல்லை தாண்டியதால் அவருக்கு மட்டும் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. விடுதலை செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் ஓரிரு நாட்களில் தாயகம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.